Hello guys, welcome to samu tnpsc. Sorry, நம்மளுடைய சேனலை வந்து அப்பப்போ நடுவில் நடுவில் வந்து வீடியோஸ் வந்து போடாமல் விட்டுருப்போம். அது இல்லாமல் வந்து நம்ம ஜிகே கொஷின்ஸோடைய ஒன் வேர்டு வந்து line by line one word வந்து நீங்கள் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அதாவது இன்னும் அது கம்ப்ளீட் ஆகாதனால தான் என்னால் கொடுக்க முடியல. இப்போதைக்கு வந்து தமிழில் வந்து எல்லாமே ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டேன், ஓகேங்களா? 6th to 12 வரைக்கும் ஓல்டு புக்கு, அதே மாதிரி நியூ புக்கு, அது இல்லாமல் சிறப்பு தமிழ்னு சொல்லிட்டு 11th 12th அந்த இதெல்லாம் வரும் இல்லைங்களா, எக்ஸ்ட்ராவா சிறப்பு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இன்க்ளூட் ஆயிருக்கு. அதே மாதிரி நிறைய ஆத்தர்ஸ் பற்றி வந்து கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து 270 மெம்பர்ஸ் வந்து இருக்காங்க. சான்றோர்களும் தமிழ் தொண்டும், அதாவது அந்த ஆத்தர்ஸ்லாம் தமிழுக்கு என்னென்ன மாதிரியான நூல்கள் வந்து கொடுத்துருக்காங்க, அவங்க என்ன தொண்டு செஞ்சுருக்காங்க அப்படின்றத பற்றி ஃபுல்லாக. அதே மாதிரி 6th to 12th வந்து ஒன் வேர்டு, ஓகேங்களா? Line by line one word. அதே மாதிரி ஓவராலாக வந்து 6thனா இவ்வளோ கொஷின்ஸ், ஓகேங்களா? ஒரு 120 கொஷின்ஸ் ஒவ்வொரு சப்ஜெக்ட் ரிலேட்டடாக வந்து கொஷின்ஸ் எல்லாமே வந்து மேக் பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இப்போ வந்து அடுத்தது ஜிகே கொஷின்ஸ், அதாவது இப்போ ஹிஸ்ட்ரி, பாலிட்டி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கொஷின்ஸ், அதே மாதிரி மைண்ட் மேப்பு இதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் டிலே ஆச்சு. அதனால் இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா 6th to 12th வரைக்கும் ஃபஸ்ட்டு நமக்கு தமிழை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஜான்வரி மந்த் வந்து கால் ஃபார் விடுறதா சொன்னாங்க. கிட்டத்தட்ட அவ்வளோதான் வந்து முடிய போகுது டேட்டு. ஸோ இன்னும் 2 or 3 days தான் வந்து இருக்குது ஜான்வரிக்கு. ஸோ இந்த டேட்டில் வரும், அப்படி இல்லைன்னா பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் வந்து வரலாம். ஸோ அதிலிருந்து ஜூன் மாதம்னா மினிமம் நமக்கு ஒரு 5 months வந்து டைம் கிடைக்குது, ஓகேங்களா? அதில் தமிழுக்கு மட்டுமே வந்து முழுக்க முழுக்க ஒரு 1.5 மாதத்துலேயே முடிச்சிடலாம், ஓகேங்களா? தமிழ் படிக்கணும் அப்படின்னா ஒரு 1.5 மாதம், இதே ஜிகேக்கு ஒரு 1.5 மாதம், 3 months. இன்னும் 2 மாதத்தில் full and full revision test அந்த மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இப்போ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட ஓகே தான், ஓகேங்களா? ஒருவேளை எங்கிட்ட மெட்டீரியல் இல்லை, இப்போ தான் நான் வந்து புதுசு அப்படின்னா நம்ம டெலகிராம் லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதாவது இப்போதைக்கு எங்ககிட்ட வந்து புதிய பாடத்திட்டம், அதே மாதிரி பழசு, சிறப்பு தமிழ், சான்றோர்களும் தமிழ் தொண்டும், இது எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. இந்த one word line by line one word மட்டும் எனக்கு வந்து ஒரு இன்னும் ஒரு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு 10 days தேவைப்படுது, ஓகேங்களா? இது எல்லாமே வந்து உங்களுக்கு நான் வந்து எப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டெலகிராமில் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நான் இதையே தான் வந்து இந்த நோட்ஸ் தான் வந்து நான் இப்போ யூடியூப்லேயும் நான் போட போகிறேன், ஓகேங்களா? ஒவ்வொரு லெசனாக வந்து டீச் பண்ணி நான் போட போகிறேன். நீங்கள் இப்படி கவனிச்சுக்கிட்டாலே சரி, இல்லை நான் அதை வந்து பிரிண்ட் போட்டு நான் படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கே எனக்கு டெக்ஸ்ட் பண்ணலாம், ஓகேங்களா? இந்த ஓல்டு சிலபஸ், நியூ சிலபஸ், அதாவது எல்லாமே வந்து மெயின் பாயிண்ட்ஸ் மட்டும்தான், ஓகேங்களா? அதாவது ஹெட்லைன் முதற்கொண்டு, அதாவது புதிய பாடத்திட்டம், அதாவது 6th என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, 7th என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, 8th என்னென்ன பேஜில் இருக்குது, 9th, 10th, 11th, 12th இதே மாதிரி தான். அதே மாதிரி ஓல்டு புக்கு, ஓகேங்களா? அதே மாதிரி சிறப்பு தமிழ் 6ஆம் வகுப்புனா இப்போ இதில் வந்து ரொம்ப அதாவது இம்பார்ட்டன்ட், எந்த பாயிண்ட்ஸுமே வந்து மிஸ் பண்ணாது. அதே மாதிரி எல்லாமே வந்து ஒரே இடத்துல உங்களுக்கு கொண்டு வந்துடும், ஓகேங்களா? இப்போ 6th இயல்-1 தமிழ் தேன் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து இன்பத்தமிழ் அப்படின்ற செய்யுள் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் வந்து அதில் மெயின் பாயிண்ட்ஸ், ஓகேங்களா? இதை நீங்கள் படித்தாவே போதும், ஓகேங்களா? நீங்கள் புக்கை வந்து திருப்பிட்டே இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி தமிழ் கும்மி இந்த மாதிரி, ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டாபிக்ஸ் வந்து இருக்க போகுது, ஓகேங்களா? இது வந்து புதிய பாடத்திட்டம், பழைய பாடத்திட்டம், சிறப்பு தமிழ், சான்றோர்களும் தமிழ் தொண்டும், 6 to 12 ஒரு வரி வினாக்கள், ஓகேங்களா? இது எல்லாமே 6 to 12 ஒரு வரினா லைன் பை லைன் 6th 12th வரைக்கும், ஓகேங்களா? லைன் பை லைன் வந்து இதில் வந்து கொஷின்ஸ் எடுப்போம். இப்போ நம்ம எவ்வளோ நாளையும் படிப்போம், ஆனால் வந்து டெஸ்ட்டுன்னு வரும்போது கண்டிப்பாக நிறைய பேர் வந்து ஸ்ட்ரகிள்ஸ் ஆகும், ஓகேங்களா? அந்த மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகிறதுக்கு பதிலாக தான் வந்து நம்ம line by line one word வந்து நம்ம வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? இது எல்லாமே, ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஜிகே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து தமிழுக்கு எல்லா மெட்டீரியலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் அந்த ஒன் வேர்டு மட்டும்தான் இருக்குது. அது உங்களுக்கு வந்து ஒரு 10 டேஸ்க்குள்ளே வந்து நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ உங்களுக்கு இந்த மெட்டீரியல்லாம் வேணும் அப்படின்னா ஜஸ்ட், ஓகேங்களா, 199 ருபீஸ் தான். அது நீங்கள் வந்து அது எப்படி நம்ம வந்து வாங்குறது அப்படின்றது எல்லாமே வந்து டெலகிராமில் வந்து நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் அதில் வந்து ரிப்ளை பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ 199 என்னடா இது 199 அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து நினைக்காதீங்க. ஏன்னா ஓல்டு புக்கு நியூ புக் ரெண்டுமே வந்து இம்பார்ட்டன்ட். அதாவது அதில் வந்து நீங்கள் இந்த பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் கூட உங்ககிட்ட வராது, ஓகேங்களா? 99% வந்து கரெக்டாக நம்ம வந்து எடுத்திருக்கோம் ஓல்டு புக்கு. அதே மாதிரி சிறப்பு தமிழ், சான்றோர்களும் தமிழ் தொண்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 271 பேர் இருக்காங்க, ஓகேங்களா? அது எல்லாமே அது இல்லாத ஒன் வேர்ட் கொஷின்ஸ், ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் வெளியில் தனித்தனியாக வந்து ஒவ்வொரு புக்குமே வந்து 500 இல்லைன்னா வந்து 700 அந்த மாதிரி ரேட்டில் தான் வரும், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஜஸ்ட் 199 தமிழ் மெட்டீரியல் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வரும். அதே மாதிரி கொஷின் பேப்பர்ஸும் வரும், ஓகேங்களா? கொஷினும் வரும். அதே மாதிரி இது நான் ஆல்ரெடி வந்து நம்ம டெலகிராமிலோடைய சேனலே வந்து எல்லா இது வரைக்கும் என்னென்ன எக்ஸாம்லாம் நடந்திருக்கோ அதில் வந்து எல்லா கொஷின் பேப்பருமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அதுலேருந்து எடுத்துக்கலாம். அது இல்லாமல் இதில் வந்து இப்போ 6thனா ஓவராலாக ஒரு 120 கொஷின்ஸ், 7thனா ஒரு ஓவராலாக 120 கொஷின்ஸ் ஆப்ஷனோட அதுவும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து டெலகிராமில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்க, ஓகேங்களா? நம்ம இப்போ கிளாஸுக்கு போகலாம், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நியூ சிலபஸில் புதிய பாடத்திட்டம் 6th, 7th, 8th, 9th, 10th. ஏன் இதை மட்டும் அதிகமாக கொடுத்துருக்கோம்னா இதுதான் இப்போதைக்கு நமக்கு மெயின், ஓகேங்களா? 11th 12th பழைய பாடத்திட்டம்னா 6th to அதை ஓவராலாக ஓரளவுக்கு படித்தா போதும், ஓகேங்களா? மினிமம் வந்து ஓல்டு புக்லேருந்து ஒரு 20 கொஷின்ஸாக அது வேணும், கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அது எல்லாமே இங்கே பாருங்கள், கடைசியில் சிறப்பு தமிழும் இருக்குது, ஓகேங்களா? 11th 12th எல்லாமே சிறப்பு தமிழும் இருக்குது.
வாங்க கிளாஸுக்கு போகலாம். 6th ஓகேங்களா? இது வந்து 6th start பண்ணுறோம். 6th Tamil இயல்-1 ஓகேங்களா? டேர்ம் 1. தற்கால இலக்கிய மரபாக ஆகியிருப்பது, அதாவது தற்கால இலக்கிய மரபு அப்படின்னா தமிழ் வழக்கம் ஓகேங்களா? அடுத்தது இன்பத்தமிழ் கவிதையை எழுதியவர் யாருன்னா பாரதிதாசன் ஓகேங்களா? இன்பத்தமிழ் அப்படின்ற கவிதை எழுதினவர் பாரதிதாசன். தமிழை பல விதங்களில் போற்றுபவர் யாருன்னா பாரதிதாசன் தான். அவருடைய இயற்பெயர் பார்த்தோம்னா சுப்புரத்தினம். அவர் தமது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டது எப்படி அப்படின்னா பாரதியாரினுடைய கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தான். அதாவது பாரதியாருடைய கவிதை மீது இருக்கிற பற்றின் காரணமாக தம்முடைய பேர் சுப்புரத்தினம் அப்படின்ற பெயரை வந்து பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருப்பாரு. அது இல்லாம அவருடைய கவிதைகள் எப்பயுமே எப்படி இருக்குன்னா புரட்சிகரமானதாக தான் இருக்கும். அது இல்லாம பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் அதிகமா இருக்கும். இந்த பெண் கல்வி, பெண்களுக்கு வந்து எப்படி கல்வி வந்து ரொம்ப முக்கியம், குழந்தையிலே கல்யாணம் பண்ணுவாங்களா அதை எதிர்த்து புரட்சிகர கருத்துக்களை வந்து உருவாக்குறது. அதே மாதிரி ஆல்ரெடி வந்து விடோவா இருப்பாங்களே அவங்களுக்கு வந்து கண்டிப்பா மறுமணம் வேணும் அப்படின்ற மாதிரி புரட்சிகர கருத்துக்களை வந்து வெளியிடுறது. அதுக்கப்புறம் பொது உடைமை கருத்துக்கள், அப்புறம் பகுத்தறிவு கருத்துக்கள், இந்த மாதிரியான கருத்துக்களை உள்வாங்கி அவர் வந்து அவருடைய பாடலை வந்து வச்சிருந்திருப்பாரு. பாரதிதாசன் வந்து புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியதால தான் அவர் வந்து புரட்சி கவி அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டப்படுறாங்க ஓகேங்களா? இவரை வந்து பாவேந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா? அதாவது இவருடைய உண்மையான பேர் வந்து சுப்புரத்தினம். அவர் வந்து பாரதியார் மேல இருக்கிற பாசத்தினால பாரதிதாசன் மாறியிருப்பாரு. அதே மாதிரி புரட்சிகர கருத்துக்களை வந்து அவர் வந்து நிறைய பாடி இருக்கிறதுனால புரட்சி கவி அப்படின்றதும் அவருடைய சிறப்பு பேரா இருக்கு. அதே மாதிரி பாவேந்தர் அப்படின்றது சிறப்பு பேர் ஓகேங்களா? பாரதிதாசன், பாவேந்தர், புரட்சி கவி. இதுல வந்து நிறைய ஃபேமஸான வார்த்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்ற பாரியவர் யாருன்னா பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்று பாடியவர் யாருன்னா கவிஞர் காசி ஆனந்தன் ஓகேங்களா? இந்த புக்கு பின்னாடி ஓகேங்களா, அதாவது இந்த ஒன் வேர்ட்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நிறைய வந்து என்ன சொல்றது, சும்மா நம்ம படிக்கிறதுக்காக விட்டுப்பாங்களே, அதுலேயுமே நம்ம கொஷின்ஸ் எல்லாமே வந்து எது இம்பார்ட்டண்டாக இருக்குது அப்படின்றது எல்லாமே எடுத்து தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எந்த பாயிண்ட்டுமே மிஸ் ஆகாது, நீங்கள் வந்து தைரியமாக நம்பி படிக்கலாம் ஓகேங்களா? அவ்வளோதான், இவ்வளோதான் வந்து இந்த டாபிக்ல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் ஓகேங்களா? அடுத்தது தமிழ் கும்மி. தமிழ் கும்மி அப்படின்ற கவிதையை எழுதுனவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். இவருடைய இயற்பெயர் வந்து மாணிக்கம். நிறைய புலவர்களுடைய பேர் வந்து இயற்பெயர் வந்து வேறையா இருக்கும். அதே மாதிரி ஃபேமஸ் ஆகுறது வந்து ஒரு பேர்ல இருக்கும் ஓகேங்களா? அவருடைய இயற்பெயர் வந்து மாணிக்கம் தான். ஆனா அவர் வந்து எந்த பேர்ல வந்து கவிதைகள்லாம் எழுதுவாரு அப்படின்னா பெருஞ்சித்திரனார் அப்படின்ற பேர்ல தான். இவருடைய சிறப்பு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு ஓகேங்களா? நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கு. பாவேந்தர், பாவலரேறு, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ எது எது யார் யாருக்கு வரும் அப்படின்றத நம்ம கரெக்டாக பார்க்கணும் ஓகேங்களா? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவர் எழுதுகிற நூல்கள் பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இதே பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் பார்த்தீங்கன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழம். இதுல இருக்கு இல்லைங்களா அந்த 4. இது வந்து நிறைய பாடல்கள் இருக்கு. ஆனா 6thல வந்து இந்த 4 தான் கொடுத்துருக்காங்க ஓகேங்களா?
இப்போ நம்ம கனியிலிருந்து சாறு வரும். எந்த கனியிலிருந்து வரும்? கொய்யா கனியிலிருந்து வரும். பாவையை கொத்துனா அந்த கொய்யா கனி எப்படி இருக்கும்? கொத்து கொத்தா இருக்கும். ஓகேங்களா? 100 ஆசிரியம். எவ்வளவு கொத்து? ஒரு கொத்துல எவ்வளவு இருக்கும்? 100 இருக்கும் அப்படின்ற மாதிரி ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு கனி அப்படின்னாவே அதுல நிறைய சாறு இருக்கும். அதுவும் கொய்யா கனினா அதிக சாறு இருக்கும், கொத்து கொத்தா தொங்கும். அதுல எவ்வளவு பழங்கள் இருக்கும்? 100 இருக்கும். இது வந்து ஒரு பெரிய சித்திரம், ஒரு சித்திரத்துல வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் பார்க்கும்போது தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். ஓகேங்களா? தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். அடுத்தது தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருங்க. அதாவது தனித்தமிழ், அதே மாதிரி தமிழ் உணர்வு, எல்லாருக்குமே வந்து தனித்தமிழ் இருக்கு, தமிழ் உணர்வுகளையும் பரப்பியவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார் தான். அடுத்ததா மகிழ்ச்சியான அனுபவம் என்று கூறப்பட்டிருப்பது கூட்டமாய் கூடி கும்மி அடித்து பாடி ஆடுவது. அதாவது மகிழ்ச்சியான ஒரு அனுபவம் அப்படின்றது எல்லாருமே நம்ம இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸோட நம்ம வந்து எல்லாருமே கூட்டமாக வந்து விளையாடிட்டு ஜாலியாக பேசிட்டு இருக்கிறது தான் வந்து ஒரு மாதிரி ஹாப்பி ஃபீல் வந்து கொடுக்கும் இல்லையா? அதை தான் வந்து சொல்றாங்க. கூட்டமாய் கூடி கும்மி அடித்து பாடி ஆடுவது தான் வந்து ஒரு மகிழ்ச்சியான அனுபவம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த தமிழ் கும்மி அப்படின்ற பாடல் இருக்கு இல்லையா, அது வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா கனிச்சாறு. ஓகேங்களா? நம்ம மேலே பார்த்தோம் இல்லைங்களா, இந்த கனிச்சாறு இதுல தான் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த கனிச்சாறுன்றது எத்தனை தொகுதிகள் அப்படின்னா 8 தொகுதிகள் உடையது. ஓகேங்களா? இந்த கனிச்சாறு வந்து 8 தொகுதிகளை வந்து உடையது. தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்ட நூல் வந்து கனிச்சாறு. அப்ப கனிச்சாறுல என்ன அதிகமா இருக்குன்னா தமிழ் உணர்வு. அவருடைய பாடல் வரிகள்னு பாத்தீங்கன்னா ஊழி பல நூறு கண்டதுவாம். அதாவது இந்த லெசன்ல தமிழ் கும்மி அப்படின்ற லெசன்ல கொடுத்திருக்க பாடல். ஓகேங்களா? ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவ ஊற்றினும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்பப் பாட்டிற்கும் உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். மேற்கண்ட வரிகளில் பாடப்பட்டிருப்பது வந்து தமிழ் மொழியை பத்தி பாடியிருக்காங்க. பல நூறு ஆண்டுகளை கண்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூல்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுல வர சொல்லும் பொருளும் பாத்தீங்கன்னா ஆழி பெருக்கு அப்படின்னா ஆழினா என்ன? கடல். ஓகேங்களா? அப்ப கடல் கோள் அப்படின்னு சொல்றாங்க. ஊழி அப்படின்றது நீண்டதொரு காலப்பகுதி. ஓகேங்களா? ஊழி. மேதினி அப்படின்றது உலகம். உள்ள பூட்டு அப்படின்றது அறிய விரும்பாமை. இப்ப 6th first லெசன்ல வந்து நம்ம எது எது பார்த்துருக்கோம்னா இன்பத்தமிழ், தமிழ் கும்மி பார்த்துட்டோம். இப்ப வந்து வளர்த்தமிழ். இன்னும் என்னென்ன டாபிக்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வளர்த்தமிழ், அப்புறம் கனவு பலித்தது. ஓகேங்களா? இன்னும் 2 டாபிக்ஸ் இருக்கு. ஓகேங்களா? வளர்த்தமிழ் அப்படின்னா காலத்திற்கேற்ப தன்னை தகுதிப்படுத்திக் கொள்வது தமிழ். ஓகேங்களா? அதாவது அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி தன்னை தகுதிப்படுத்திக் கொள்வது எதுனா தமிழ் தான். நினைக்கும் போதே நெஞ்சில் இனிப்பது தமிழ். மனித இனம் கண்டறிந்து சிறந்த கண்டுபிடிப்பு மொழி தான். ஓகேங்களா? இந்த மாதிரி தமிழை பத்தி வந்து அவ்வளவு சிறப்பா வந்து சொல்லியிருக்காங்க.
மனித இனம் கண்ட, ஏன்னா மொழி இருக்கிறதுனால தானே நம்ம வந்து ஒவ்வொன்றும் வந்து நம்ம ஒருத்தர்கிட்ட நம்மளுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறோம். ஓகேங்களா? மனிதரை பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது எதுனா மொழிதான். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. உலகில் 6000க்கும் மேற்பட்ட, எவ்வளோ? 6000. ஓகேங்களா? 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை தமிழ். அதாவது ஓசையும் இருக்கும், சொல் இனிமையும் இருக்கும், பொருள் இனிமையும் இருக்கும். ஓகேங்களா? ஓசையாகவும் இருக்கும், சொல் இனிமையாகவும் இருக்கும், பொருள், இந்த மாதிரி மூன்று கொண்டது எதுனா நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள். ஓகேங்களா? பாரதியார் என்ன சொல்றாருன்னா, பல மொழிகள் கற்றவர் பாரதியார். ஆனா அவருக்கு வந்து நிறைய லாங்குவேஜ் தெரியும். ஆனா அவர் என்ன சொல்றாரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் ஒரு இனிதாவது எங்கும் காணோம். அதாவது தமிழ் மொழியை தவிர, அதாவது தமிழ் மொழி மாதிரி வேற எங்கேயுமே நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் பாடியிருக்காரு. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பனவாம் எங்கள் தாய். அதாவது நீ எப்ப ஸ்டார்ட் ஆன, அதாவது பிறந்த அப்படின்றதே எங்களுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது, அந்த மாதிரி நீ வந்து எங்களுடைய தாய் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. இந்த அடிகளில் குறிப்பிடுவது பாரத தாயினுடைய தொன்மை. அதாவது பாரத தாயின் தொன்மைன்னா அவங்க எப்ப பிறந்தாங்க, தமிழ் எப்ப வந்துச்சுன்னே யாருக்கும் தெரியாது, அந்த அளவுக்கு முற்காலத்தது அப்படின்னு சொல்றாங்க. தமிழோடைய சிறப்புன்னு பார்த்தோம்னா, இலக்கியம் தோன்றிய பிறகு அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். ஓகேங்களா? இலக்கியம் ஃபர்ஸ்ட் வரும், அப்புறம் தான் இலக்கண விதிகள். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல், இலக்கணத்தை வச்சு பார்க்கும்போது பழமையான நூல்னா தொல்காப்பியம். ஓகேங்களா? பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி தமிழ் மொழி. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் ஒலிகள். ஓகேங்களா? இது எல்லாருக்குமே தெரியும். உயிரும் மெய்யும் இணைவதால் உயிர்மெய் வந்து தோன்றும். உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை வந்து எளிதாக, அதாவது ஒவ்வொரு சவுண்டும் நம்ம எப்படி வந்து நம்ம ப்ரொனன்சியேஷன் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். தமிழ் எழுத்துக்களை கூட்டி ஒலித்தாலே படித்தல் இயல்பாக நிகழும் மொழி வந்து தமிழ். எழுத்துக்கூட்டி படிச்சாவே நம்மளுடைய தமிழ் வந்து ஈஸியா நம்ம கத்துக்கலாம்னு சொல்றாங்க. தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்கள். ஓகேங்களா? இப்ப நம்ம எழுதுறோமா, இப்படி எழுதுறோமா, அப்போ வலதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுறோம். ஓகேங்களா? அதிகமா. ஓகேங்களா? இடஞ்சொலி எழுத்துக்கள்லாம் இப்படி வரும், யா இந்த மாதிரி. இது ஆன்றது இப்படி ஏ. வலஞ்சுழி எழுத்துக்கள்லாம் ஆ, ஏ, ஔ, நா, ஞா அந்த மாதிரி வரும். இடஞ்சொலி எழுத்துக்கள்லாம் டா, யா, லா இதெல்லாம் வரும். ஓகேங்களா? தமிழ் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எதுனா தொல்காப்பியம் அப்படின்ற நூலு தான் தமிழ் அப்படின்ற சொல்லே வந்து வந்திருக்கு. தமிழின் கிளவியும் அதனாரொற்றே என்ற அடி இடம்பெற்ற நூல் எதுனா தொல்காப்பியத்துல தான் கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற அடி. ஓகேங்களா? நிறைய டைம் வந்து கொஷின்ஸ்ல வந்து கேட்டிருக்காங்க, குரூப் 4 கொஷின்ஸ்ல. தமிழ்நாடு என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எதுனா சிலப்பதிகாரம். தமிழ் அப்படின்ற வேர்டு வந்து எங்க வந்திருக்கு? தொல்காப்பியத்துல. இது தமிழ்நாடு அப்படின்ற நம்மளோட ஸ்டேட்டோட நேம் எதுல வந்திருக்கு? சிலப்பதிகாரத்துல வஞ்சி காண்டத்துல வந்திருக்கு. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின என்னும் அடி இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம் வஞ்சி காண்டத்துல வந்திருக்கு.
தமிழன் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் வந்து அப்பர் தேவாரத்துல. ஓகேங்களா? தமிழ்னா தொல்காப்பியம், தமிழ்நாடு வந்து சிலப்பதிகாரம், இதே தமிழன் வந்து அப்பர் தேவாரம். ஓகேங்களா? ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் வந்து சீர்மை. உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். உயர்திணை அப்படின்னா என்ன? அதுக்கு ஆப்போசிட் தாழ்திணை. ஓகேங்களா? தாழ்திணை என்பதற்கு பதில் அக்ரிணை என்று பெயரிட்டவர்கள் நம் முன்னோர்கள். அதாவது தாழ்திணை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைரக்டா சொல்ல வேணாம், அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அல்குட்டல் திணை அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அக்ரிணை என்பதன் பொருள் என்ன? உயர்வு அல்லாத திணை. ஓகேங்களா? கசப்பு சுவையுடைய காயின் பெயர் என்ன? பாகற்காய். பாகற்காய் என்பதனுடைய பொருள் வந்து இனிப்பு அல்லாத காய் அப்படின்றது தான். பாகு குட்டல் அல் குட்டல் காய். நம்ம இப்ப நார்மலாவே பாகு அப்படின்னா அந்த ஸ்வீட்டு. ஓகேங்களா? அதை பாகு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அல் அப்படின்னா அல்ல, அப்ப பாகு அல்லாத காய் அப்படின்ற மீனிங் தானே வரும். ஸோ பாகு குட்டல் அல் குட்டல் காய் பாகற்காய். பெயரிடுவதிலும் சீர்மை மிக்க மொழி தமிழ் தான். தொல்காப்பியம், நன்னூல் இதெல்லாம் வந்து இலக்கண நூல். இது 8 தொகை 10 பாட்டு வந்து சங்க இலக்கியங்கள். இதுவே திருக்குறள் நாலடியார்லாம் வந்து அறநூல்களா சொல்லுவாங்க. சிலப்பதிகாரம் மணிமேகலை காப்பியங்கள். தொல்காப்பியம் நன்னூல்னா வந்து இப்படிதான் நம்ம வந்து இந்த மொழியை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணமா இது பண்ணுவாங்க. 8 தொகை 10 பாட்டுனா சங்க இலக்கியங்கள் நிறைய பாட்டுகளை வந்து பாடியிருப்பாங்க. திருக்குறள் நாலடியார் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அற கருத்துக்களை வந்து சொல்லியிருப்பாங்க. சிலப்பதிகாரம் மணிமேகலை அந்த கதைகளை வந்து சொல்லியிருப்பாங்க, காப்பியங்கள். அடுத்ததா ஒரு பொருளின் பல நிலைகளுக்கும் வெவ்வேறு பெயர் சூட்டும் சிறப்புடைய மொழி தமிழ். ஒரு பொருளுடைய ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு பேர் வைப்பாங்களாம். தோன்றுவது முதல் உதிர்வது வரை 7 நிலைகள். அதனுடைய எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பூவை வந்து எடுத்துக்கிறாங்க. 7 நிலைகள் இருக்கு. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஒரு செடியில வந்து பூ வந்து அதாவது துளிர் வந்து விழுது. ஓகேங்களா? அரும்பு, அப்புறம் மொட்டு வருது, அதுக்கப்புறம் முகை வருது, அப்புறம் மலரா மாறுது, அதுக்கப்புறம் நல்லா விரிஞ்சு வந்துருது, அலரா வருது, அப்புறம் வி, அதுக்கப்புறம் செம்மல் காஞ்சி போயிடுது. ஓகேங்களா? வீணா வீழ்ந்துடுது. ஓர் எழுத்தே ஒரு சொல்லாகி பொருள் தருது. ஓர் எழுத்து தான். இப்போ பை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோமா, பைன்றது ஒரு எழுத்து தான். ஆனா நம்ம பேக் வந்து குறிக்குதா? அப்போ ஒரு எழுத்து ஒரு மொழி, அது வந்து ஒரு பொருளாவும் சொல்றோமா? ஸோ ஒரு எழுத்து ஒரு மொழினா இதுதான். ஒரு சொல் பல பொருள்களை குறித்து வருவதும் தமிழில் உண்டு. அப்போ ஒரே சொல்ல பலவும் வருது. மா எனும் சொல்லின் பொருள் என்னன்னா மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு, இது எல்லாமே மா அப்படின்ற சொல்லினுடைய பொருள். எண்ணத்தை வெளிப்படுத்துவது எதுனா இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது. இப்ப நம்ம வந்து சாங் கேட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து உள்ள வந்து மனசு வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்குமா, இசை. ஓகேங்களா? எண்ணம் அப்படின்னா நம்மளோட எண்ணங்களை வெளிப்படுத்துவது இயல் தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது. இப்ப நாடகத்தை இப்ப எது ஒண்ணுமே டைரக்டா சொன்னா நமக்கு புரியாது. இதே நாடகமா இல்ல ஒரு டிவியில வந்து ஒரு இதா வந்து கொடுக்கும்போது ஓ இது இப்படியா அப்படின்ற மாதிரி, அதாவது நம்மளுடைய உணர்வுல கலந்து அதை வாழ்க்கைக்கு நல்வழிப்படுத்துற ஒரு இது எப்படின்னா நாடக தமிழ். ஓகேங்களா?
அடுத்து தாவர இலை பெயர்கள். எது எது இலைன்னு சொல்லுவோம், எது எது கீரைன்னு சொல்லுவோம், எது எது புல் அப்படின்ற சொல்றது. ஆல், அரசு, மா. ஆலமரம், அரச மரம், மாமரம், பலாமரம், வாழை மரம், இது எல்லாமே இலைன்னு சொல்லுவோம். அதுல இது பண்ற இலைகளை வந்து இலைன்னு சொல்லுவோம். இது அகத்தி, பசலை, முருங்கை, இதெல்லாம் கீரை. அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லுவோம். அருகு புல், இப்ப அருகம்புல் நம்ம போய் அறுத்துட்டு வான்னு சொல்றாங்களா, அருகு புல், கோரை புல் அப்படின்னு வரும். நெல், நெல் தூள், வரகு தூள் அப்படின்னு வரும். அதே மாதிரி மல்லி தலை வரும். சப்பாத்தி கள்ளி மடல், தாழை மடல், கரும்பு தோகை, நாணல் தோகை, பனை ஓலை, தென்னை ஓலை, கமுகு கூந்தல். ஓகேங்களா, கமுகங்கூந்தல் இந்த மாதிரி வரும். தமிழில் உருவாகியுள்ள கமுகுனா நமக்கு தெரியல, பாக்கு மரம். ஓகேங்களா. தமிழில் உருவாகியுள்ள தொழில்நுட்ப கலைச்சொற்கள் என்னன்னா இணையம், முகநூல், புலனம். ஓகேங்களா. குரல் தேடல், தேடுபொறி, செயலி, தொடுதிரை, தமிழ் வரிவடி வடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கில் உருவாகும். அதாவது தமிழனுடைய வரி வடிவ எழுத்துக்கள் வந்து அறிவியல் தொழில்நுட்ப நோக்கத்துல தான் வந்து உருவாக்கப்பட்டது சார். இந்த கலைச்சொற்கள்ல பாத்தீங்கன்னா இணையம் அப்படின்னா இன்டர்நெட் வருமா, முகநூல்னா ஃபேஸ்புக்கு, குரல் தேடல் அப்படின்னா வாய்ஸ் சர்ச், அதுக்கப்புறம் தேடுபொறி அப்படின்னா சர்ச் இன்ஜின், இந்த மாதிரி ஒரு செயலி அப்படின்னா ஆப்ஸ், அந்த மாதிரிலாம் வரும் இல்லைங்களா. தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன், இந்த மாதிரிலாம் வரும் இல்லையா. இதனுடைய தமிழ்ல எந்த மாதிரியான வார்த்தைகள் அப்படின்றத தான் கொடுத்துருக்காங்க. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். படிப்பதற்காக எழுதப்பட்டவையாக இருந்தாலும் கணினி மொழிக்கும் ஏற்ப நுட்பமான வடிவத்தை பெற்றவை தொல்காப்பியம் நன்னூல். அதாவது படிக்கிறதுக்காக எழுதப்பட்டாலும் கணினி மொழிக்கு ஏற்ப அந்த நுட்பமான வடிவத்தை வந்து கொண்ட நூல்கள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியமும் நன்னூலும் தான். 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்களும் அவை இடம்பெற்ற நூல்களும். அதாவது ரொம்ப காலமா இருக்கிற அந்த நூட்கள்லாம் என்ன அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. வேளாண்மை அப்படின்றது கலித்தொகையிலும் திருக்குறள்லயும் வந்திருக்கு. ஓகேங்களா, அந்த காலத்திலே. உழவர் அப்படின்றது நற்றிணை. பாம்பு அப்படின்ற வார்த்தை குறுந்தொகையில வந்திருக்கு. வெள்ளம் பதிற்று 10, முதலை குறுந்தொகை, கோடை அகநானூறு, உலகம் தொல்காப்பியத்திலும் வந்திருக்கு. தொல்காப்பியத்துல கிளவியாக்கம் அப்படின்ற பகுதியில வந்திருக்கு. திருமுருகாற்றுப்படையிலும் வந்திருக்கு. அடுத்து மருந்து அகநானூறுல வந்திருக்கு. ஊர் அப்படின்றது தொல்காப்பியம் அகத்திணையில வந்திருக்கு. அடுத்து அன்பு தொல்காப்பியம் களவியல வந்திருக்கு. உயிர் தொல்காப்பியம் கிளவியாக்கத்துல வந்திருக்கு. மகிழ்ச்சி தொல்காப்பியம் அப்புறம் திருக்குறள்லயும் வந்திருக்கு. மீன் குறுந்தொகையில வந்திருக்கு. புகழ் அப்படின்றது தொல்காப்பியத்துல வேற்றுமையியல் அப்படின்ற பகுதியில வந்திருக்கு. அரசு அப்படின்றது திருக்குறள், செய் அப்படின்றது குறுந்தொகை, செல் அப்படின்றது தொல்காப்பியம், பார் அப்படின்ற வார்த்தை வந்து பெரும்பாணாற்றுப்படை, ஒளி அப்படின்றது தொல்காப்பியம் கிளவியாக்கத்துல, முடி அப்படின்றது தொல்காப்பியம் வினையல். இது உங்களுக்கு படிக்கிறது கஷ்டமா இருந்ததுன்னா சொல்லுங்க, நான் வந்து இதுக்கு தனியா ஷார்ட்கட்டா வந்து போறேன். ஓகேங்களா.
அடுத்ததா நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் அப்படின்ற பிறந்தநாள் வாழ்த்து பாடலை எழுதுனவங்க யாருன்னா அறிவுமதி. ஓகேங்களா? அடுத்து கனவு பலித்தது டாபிக். இன்சுவை பணியில் சேர்ந்த நிறுவனம் சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு நிறுவனம். தன் எதிர்கால இலக்கினை உருவாக்கி கொண்டது 6ஆம் வகுப்பில். சாதனையாளர்கள் பலரும் தங்கள் தாய்மொழியில் படித்தவர்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா தொல்காப்பியர் தான். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யாருன்னா தொல்காப்பியர். ஓகேங்களா? நிலம், நீர், காற்று அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பூதங்கள் பத்தி சொல்றது தொல்காப்பியர் தான். ஓரறிவு முதல் ஆறறிவு வரைக்கும் வகைப்படுத்தியவரும் தொல்காப்பியர் தான். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என்னும் கருத்தை கூறிய இலக்கியங்கள் எது எதுனா முல்லைப்பாட்டு சொல்லியிருக்கு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை, இவ்வளவு நூல்களும் வந்து சொல்லியிருக்கு. எவ்வளவு அழுத்தினாலும் அளவை சுருக்க முடியாத திரவ பொருள். அதாவது இப்ப நம்ம தண்ணி எவ்வளவு அழுத்தினாலும் அதை வந்து சுருக்க முடியுமா? முடியாது. ஆழ அமுக்கி முகைக்கினும் ஆழ்கடல் நீர். நாளி முகவாது நாள் நாளி என்று பாடியவர் யாருன்னா ஔவையார். வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியை கூறும் நூல் எது அப்படின்னா பதிற்று பத்து. அந்த காயத்தை வந்து வெந்நீர் ஊசியால் தைச்சிருப்பாங்களே அது வந்து பதிற்று பத்து. உடம்பு முடியல காயமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு 10 போட்டிருக்காங்க அப்படின்னு மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை கூறும் நூல் நற்றிணை. நரம்பனால தைக்கிறாங்க நற்றிணை. ஓகேங்களா? நரம்பு நற்றிணை. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்னும் கருத்தை நிறுவியவர் யாருன்னா கலீலியோ. இதே கருத்து திருவள்ளுவ மாலை என்னும் நூலில் கபிலர் வந்து சொல்லியிருக்கார். ஓகேங்களா? கலீலியோ, அதாவது ஒரே கருத்தை வந்து சொன்னவருடைய வந்து எதுல ஸ்டார்ட் ஆகுதுன்னா கலீலியோ கபிலர். ஓகேங்களா? திணையளவு போதா சிறுபுல் நீ நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவ மாலையில இவர் வந்து பாடியிருக்காரு. விரிவான கருத்தை சுருக்கி சொல்வது பழமொழி. ஓகேங்களா? அடுத்து தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் பார்க்கும்போது குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம் ஐயா அவர்கள், அப்புறம் இஸ்ரோ அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை, இஸ்ரோவினுடைய தலைவர் யாரு? சிவன். இவங்க 3 பேருமே வந்து அறிவியல் அறிஞர்கள். இவங்க எல்லாமே வந்து தமிழ் வழியில படிச்சுட்டு போனவங்க தான். ஓகேங்களா? இதோட வந்து 6th first lesson வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? செகண்ட் லெசன் வந்து இயற்கை சிலப்பதிகாரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுவே வந்து கிட்டத்தட்ட வந்து 1/2 அன் ஹவர் பக்கம் ஆயிடுச்சு. உங்களுக்கும் போர் அடிக்கும். ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு லெசனாக ஒவ்வொரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இதெல்லாம் ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து எனக்கு அது ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். So thank you.